இது முறை நாங்கள் 4 முறை பேசிவிட்டோம். இது 5வது முறை. வரவேற்பு இன்றும் நன்றாகத்தான் இருக்கிறது. நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலேயே இருக்கின்றது. இப்பொழுது இதை வந்து இன்றைக்கி என்னன்னு பேச போகிறோம்னு பார்ப்போம். என்னங்க?
இன்றைக்கி சாப்பாடை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்.
பசிக்குதுங்க இப்போவே, சொல்லுங்கள்.
நான் என்ன சாப்பிட்லாம் அல்லது எப்போ சாப்பிட்லாம்?
சாப்பாடு கிடைக்கிற நேரத்துக்கு சாப்பிட்ருங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் பசியாக இருக்குது வேணாம் அப்படின்னா அடுத்த தடவை கிடைக்காம போயிடலாம். இவர் தான் பசியே இல்லை, இதுக்கு இன்னொரு வேளை பட்டினி கிடக்கட்டும் அப்படின்ட்டு அந்த லாஜிக்கில் போயிட்டாலும் போயிடுவாங்க. அதனால் அதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு சரிதான். அப்போ வந்து எதை வேணால் சாப்பிடும்போது உடம்பு கெட்டு போகாதா?
உடம்பு ஏற்கனவே கெட்டுப்போன உடம்பு தான் இது. அதனால் நீங்கள் எதை சாப்பிட்டாலும் இன்னும் கெடுக்க தான் போகுது. அதெல்லாம் இதெல்லாம் என்னமோ கடைசி என்னமோ சொல்கிறது, கடைசி நேரத்தில் நமஸ்காரம் சூரிய நமஸ்காரம் பண்ண போகிறோம், கண்ணு கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் செய்கிற மாதிரி தான் நீங்கள் பேசுகிறது. அதெல்லாம் இப்போ பார்க்க வேணாம். நீங்கள் ஏதோ உடம்பு, நீங்கள் உடலுக்கு உங்கள் உயிர் உங்கள் உடம்புல தங்குவதற்கு தேவையான அளவு கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். அது உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அளவுக்கு கம்மியாக சாப்பிட்ணும். இது ஒரு சின்ன சம்பவம் நினைப்புக்கு வருது, குயிக்காக சொல்ல முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு தடவை நான் ட்ரெயினில் போயிட்டு இருந்தபொழுது ஒரு கை குழந்தையுடன் ஒரு பெண் வந்திருந்தாள். ஒரு 2 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். கை குழந்தைன்னா 2 வயசு இருக்கும். அப்பா வந்து சாப்பாடு ஏதோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தா. அது அப்படியே பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு என்னக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு கை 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 அப்படி எல்லாம் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்புறம் உடனே திடீர்னு வந்து ஒரு தடவை கொடுத்தப்போ வந்து அந்த கையை வந்து இப்படி தள்ளி விட்டுருது. இது வந்து ஏதோ நான் கூட ஆக்சிடென்ட்னு நினச்சேன். அது திருப்பி கொடுத்துட்டா. அடுத்த தடவை போகிறப்ப அது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளி விட்டதோடு இல்லாமல் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சுது. நான் கூட சொன்னேன், ஏமா அது வயிறு ஃபுல்லாகிடுச்சு போல இருக்குது, எதுக்கு நீ இது போல் இது பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன். சொன்ன உடனே உடனே என்ன பண்ண, ஒரு முறை முறைச்சிட்டு அந்த பக்கம் திருப்பிக்கிட்டான். இது ஏன் இவனுடைய கண்ணுப்பட்டே நம்ம குழந்தை கெட்டுடுமோன்னு பயந்துக்கிட்டு திருப்பிட்டு அதில் வந்து போட்டு அழுத்து ஆரம்பிச்சோம் பண்ணால். பட் அது விடலை. ஆஃப்டர் ஒயிலில் வந்து அது பர்சுவேசிவாக இருந்தது. அப்புறமா விட்டுட்டான். கண்ட கண்டெல்லாம் பட்டு போச்சு, அதுக்கு சாப்பிட மாட்டேங்குது என் குழந்தைகிட்ட என்ன ஒன்று. ஸோ அது மாதிரி இதிலெல்லாம் யாரும் உங்களை கண்டுபட்ட போகுதுன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல உங்களுக்கு. அதனால் நீங்கள் கடைசியதை இது பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் சொல்லுங்கள்.
இது இந்த குழந்தைக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறீங்களா?
குழந்தைக்கு ஆமாம், குழந்தைக்கு தெரியுது. நமக்கு வந்து தைரியமாக அது செய்யுது, அவ்வளோதான். நீங்கள் தைரியத்தோடு உங்களால் செய்ய முடியறதில்லை. அதனால் அது அப்படியே போகுது. அதனால் எனவே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு நஞ்சுன்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கான். ஸோ அதனால் அளவோடு சாப்பிட்டு தேவையான அளவுக்கு பேசிட்டு அப்படியே போகிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி. <laughs>